குருவே சரணம், குருவே போற்றி, கந்தகுருவே சரணம். சேவற்கொடி வேலவன் துணை. நம்முடைய சேவற்கொடி வேலவன் சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்லுண்ணங்களுக்கும் நன்றிகள். நம் குழுவில் ஒவ்வொரு லக்கணத்திற்கும் வீட்டில் எளிய முறை வாஸ்து பரிகாரமாக ஒரு விஷயம் தர தரப்பட்டு கொண்டுள்ளது. அடுத்ததாக இது வரைக்கும் கடகம் வரைக்கும் வந்திருக்கோம். இப்போ அடுத்தது சிம்மத்துக்கு வரோம். இப்போ சிம்மமே கிழக்குன்னு சொல்கிறான். அப்போ சிம்ம லக்கணம் கிழக்கு வாசல் நன்றாக வருமா அப்படின்னா அந்த வீடு திதிசூனியம் பாதகம் என்றால் கிழக்கை விட்டுட்டு மேற்குக்கு போகிறது அவங்களுக்கு நன்மை. சிம்மத்துக்கு நாலாம் வீடு விருச்சகம் வருது. விருச்சகம் பள்ளமான பகுதின்னு சொல்லுவாங்க. அப்போ நாலாம் இடம் விருச்சகம்னா அவங்க பள்ளமான பகுதியில் வீடு கட்டக்கூடாது. முதல் விதி இதுதான். அவங்க பள்ளமாக இருக்கிற இடத்துல இருக்கக்கூடாது. இருந்தால் வாழ்க்கையில் கொஞ்சம் போராட்டம் கஷ்டமாக இருக்கும். அவங்க உயரமான மேடான பகுதியில் இருக்கணும். வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சாய்ஸ், இந்த மாடி வீடு அப்படிங்கிற ஒரு அமைப்பு வாடகை கிடைச்சா அது சிம்மத்துக்கு நல்ல உயர்வை தருது. கண்டிப்பாக சிம்ம லக்கணக்காரங்க வீட்டு பக்கத்தில் பாருங்கள், குளமோ குட்டையோ கண்டிப்பாக இருக்கும். அது நீர்நிலைகள் இருக்கும் வீட்டருகில் இவர்கள் வீடு அமையும். இவங்க வீட்டில் தண்ணிக்கு பஞ்சம் எப்பவுமே இருக்காது. தண்ணி பஞ்சம்லாம் அவ்வளோ சீக்கிரம் இந்த சிம்மத்துக்கு வராது. ஆனால் சிம்மத்தின் மனசு ஒரு சாந்தமாக இருந்தாலும் உள்ள ஒரு கோப கொந் கொந்தளிப்பு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அது கோபமான நட்சத்திரமானா நாலாம் வீடு கோபமான வீடு, அதனால் அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. ஆனால் பன்னெண்டாம் அதிபதி சந்திரன் நாளில் வந்து நீசமாகிறார். அப்போது வெளியூர் உள்ளூரை விட்டு வெளியூர் சென்ற அமைப்பு தருது. ஆனால் அங்கேயும் மனசு இருக்காது. தன் தாய்நாட்டை பற்றி பெருமை பேசும் அமைப்பு சிம்மத்துக்கு இருக்குது. இதெல்லாம் பொதுவான விஷயம். ஆனால் சுயஜாதத்தில் என்ன இருக்குதோ அதுதான் கிடைக்கும். இருந்தாலும் நாலாம் வீட்டுக்கு இந்த பரிகாரம் ஒரு சிறப்பாக வேலை செய்யும். சிம்ம வீட்டுக்கு அவங்க வீட்டு வீட்டில் வைத்து வழிபட வேண்டிய தெய்வம் அனுகூல முறைகள். முடிஞ்ச அளவுக்கு அவங்க வீட்டில் தாமரை அப்படின்னு ஒரு விஷயம், அதாவது ஒரு கடையிலெல்லாம் பார்த்துருப்பீங்க, ஒரு சின்ன கிண்ணத்தில் தண்ணி ஊற்றி அதில் எலுமிச்சம்பழம் போட்டு ஏதாவது இலைகள்லாம் போட்டு அந்த மாதிரி வீட்டில் ஒரு கலசம், அதாவது ஒரு அகலமான பாத்திரத்தில், கலசம்னா சொம்பில் இல்லை, அகலமான பாத்திரத்தில் நீர் விட்டு அதில் மஞ்சள் போட்டு ஏதாவது செடிகளை, மலர்கள், முடிஞ்சால் தாமரை, தாமரை இலர்கள், ரோஜா, இந்த மாதிரி மலராக போட்டு அதில் வழிபடுறது ரொம்ப நன்மையாக இருக்கும். இவங்களுக்கு அது நல்லா சப்போர்ட் பண்ணும். அடுத்து அவர்கள் வீட்டில் சமயபுரத்து மாரியம்மன் படம் வைத்து வழிபட்டால் மிக அற்புதமான ஒரு விஷயங்கள் விருச்சகத்துக்கு வீடு சார்ந்த விஷயத்தில் நன்மை நடக்கும். வாய்ப்பளித்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி.